கத்தி இருக்குது, கத்தி.
இந்த mugesh தான் தண்ணி நிறைய ஊத்தி விட்டாங்க.
கொக்குல என்னத்த சுவாத.
கையில வச்சு வெட்டுறதே சரியில்லையே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு என்ன வீடியோன்னா, பசங்க வந்து நாங்கள் தான் போயிட்டு இருக்கும்போது சொல்லிட்டாங்க, எல்லாரும் கமெண்ட் பண்றாங்க, நீங்க பண்றீங்களா, இன்னைக்கு நாங்கள் ஒரு டாஸ்க் சொல்றோம், அதை நீங்க பண்ணணும், பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. என்ன டாஸ்க்னு கேட்டால் அவங்க சமைக்க போறாங்களாம், சமைக்க போறாங்களா, அதை நம்ம அந்த சேனலில் வீடியோ எடுத்து போடணுமா, அதான் இவங்களோட ரெக்வெஸ்ட்டு. இவங்களுக்காக வசம் நாங்கள் வந்து இந்த வீடியோ பண்ணுறோம். கை காலெல்லாம் பிடிச்சி வச்சு கெட்டி வச்சு என்ன ஒழுங்காக வீடியோ எடுத்து போட்டு இல்லைன்னா மரியாதை இருக்காது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவங்களுக்காக இந்த சமையல் வீடியோ போடுறேன். இப்போ எதுக்கு காட்டுக்குள்ளே நிற்கின்னு பார்க்கிங்க, அதானே இவங்க செலக்ட் பண்ண லொக்கேஷனே இந்த காடு தான். Nineties கிட்ஸோட ஃபேவரேட் கூட்டாஞ்சோறு தான் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். எல்லாரும் என்ன பண்ணுறோம்? ஃபன் பண்ணுறோம்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த சட்டி கரெக்டா இருக்கா?
ஆ கரெக்டா இருக்குல.
எவ்வளவு பெருசுக்கு இருக்கு.
ஊத்து.
ஆ
ஆ போதும் போதும்.
வர வர விடு வர விடு. ஏழு இந்தா நம்ம நல்ல வேலை பார்க்கணும்ல.
இரு இரு இரு.
சரி, இந்த ஆளுக்கு ஒரு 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 வேலை பாருங்க, நாங்க போய் விரவு பறிக்கிட்டு வரோம். நாலு கஷ்டம்.
வேற பாக்கெட்
அரிசி புள்ள கீழே கூட்டிட்டு இருக்க இல்ல மண்டியா, அரிசி புள்ள கீழே விழுல.
ம் ஆ குப்பனே கொஞ்சம் சரி.
வா, நம்ம போயிட்டு விரவு பறிக்கிட்டு வரோம். எடுத்தாளே
தீப்டி எடுத்தல அத்தை வைக்கணுங்களா? அது
சரி, பயமா பாருங்கல்ல.
போதும் போதும்.
மாவு மாவு மாவு
உட வச்சுட்டியா?
கடு பேப்பர்
ஆரம்பிச்சு கொஞ்சம் சாமியை கும்பிட்டு ஆரம்பிக்கணும்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
வேற விடு வேற விடு
விரவு
வேற இங்க கொண்டு வாழ. பேப்பர் இருக்கா?
ஏழு முழுதா குத்துதுல,
இல்லை இத்தி. ஏ அப்பா வெக்க என்ன வெக்க.
உடச்சு போடணும்.
நேக்கனா
எப்படி ஆளா இருக்கும்?
அவன் மெதுவாத்தானப்பா வருவான்.
அம்மா, உங்க டீம் பேஸ் நிறைய பேர் இருக்காங்களா? ஒருத்தங்க காணோம்.
அவங்க எங்க அவங்க இங்க வந்து
அவங்க அவங்களுக்கு வேலை செய்யறதுப்பா.
சாமியார் போயிட்டாங்களா?
ஆ அவங்க சாமியாட போயிட்டாங்க. இங்க வரமாட்டாங்களாம். சாமியாட்டு கொஞ்சம் நேரம் ஆகுமா.
நிறைய ஒரு அஞ்சு நாள் கழிச்சு வரேன்னு சொன்னாங்க.
சரி, ஆளுக்கு எவ்வளோ பைசா போட்டீங்க?
நாங்க இருபது ரூபா போட்டோம்.
ஆளுக்கா முப்பது.
நான் முப்பது ரூபா போட்டேன்.
நானும்
ஆளுக்கு முப்பது ரூபா போட்டீங்களா?
ஆமா.
ஆமா முப்பது ரூபா மட்டும்.
காய்கறிக்கு நாங்க நான் ஆளுக்கு ஒரு பத்து ரூபா போட்டோம். அதனாலதான் முப்பது.
பணக்கார வீட்டு பிள்ளைகளா இருப்பீங்க போலனே.
ஆமா
ஏய் நாங்களாம் ஏழைக்காரங்க வீடுப்பா, நாங்க பணக்காரன் இல்லப்பா.
நாங்களாம்
ஏழைக்காரங்க
ஆ, ஏழைக்காரங்களா ஏழைக்காரங்களா?
ஏழை.
மேல மேலம் தள்ளி.
அவன் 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 ஆமா ஆமா.
இல்ல அதுல கிடக்க காய்கறி புள்ளி தட்டுவா.
கட்டெல்லாம் பிறகிட்டோம்ல போங்கள, வேற விரவு இல்லை அங்க பாருங்க. என்னத்தான் செய்ய? ஏ காய்கறி கழுவுனியாடா ஃபர்ஸ்ட்?
இந்தா தண்ணி ஊத்திருக்கலாம்.
ஆ தண்ணி ஊதுனா போதுமாக்கும், நல்லா கழிக்க.
நல்லா கழுவி கழுவிட்டு எடுத்து வெட்டி மாதிரி சத்து போயிரும்.
ஆ
கழுவுறான், கழுவுற தண்ணிலேயே வெட்டுறான்.
அவனை என்ன செய்ய?
நீ என்னத்த சொல்ல?
காய்கறியில உள்ள போடுறேன். ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் கழுவுவோம், அடுத்த வெட்டுவோம்.
அவனுக்கு வெட்டு தெரியுமால?
வெட்டினேன்.
ஏ தண்ணி ஏழு தண்ணி கழி பண்ற
நான் தான் போகணும், நானும் கஷ்டம் போகணும்.
ஆ அவ்வளோதான்.
நான் நானும் வெட்டு கத்தி வேணும்ல.
உங்களோட உங்கள்
பருப்பு எடுத்து போடு. வெட்டு.
அவ்வளவுதானா?
பருப்பு எதுக்குள்ள பண்ணும்? ஐயோ சோறு வேணும்ல, பருப்பு எதுக்கு போடணும்?
நான் நான் நான்
எனக்கு இருக்குதே ஒரு கத்தி தான் இருக்கு.
அது வந்துட்டா
பாதியா வந்திருக்குப்பா, கொஞ்சம் வந்துருப்பா.
நான் வெட்டுதல. இல்ல ஒரு மணி நேரமா ஆகும் மேல. தோல் வேற பண்ணுவோம். நான் வெட்டுதல.
வலிக்கு விழுதுலே
சோறு தான் முங்கிட்டு இருக்கோம். ஆனால்
தூசி கிடக்கும், தூசி கிடக்கும்ல.
ஏ பிரபு, அதே கிருஷ்ணா ஜெயந்தி
செய்திங்களே கடைசியில.
இழுத்தா
விரவு பறக்க சொன்னா ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன
நீ வேற இருக்க போல,
இந்த ஸ்கூல் ஆ ஸ்கூல்ல ஓப்பி அடிக்கிற மாதிரி தான் இங்கேயும் அடிக்க. என்னத்த சொல்ல உனிய?
நான் ஒரு ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டா.
நீ மெதுவா வெட்டிட்டு இருப்பல.
வெட்ட மாட்டேன்.
அந்த ஆப்பிள அடிச்சு அடிக்க மாட்டேங்குது.
டீச்சர் தலைவலிக்கு, டீச்சர் தலைவலிக்கு.
அவங்க போது
இசைக்கு
டப்பு டப்புன்னு அடிக்க போயிரு. அவ்வளோ வீட்டுல வே வேற பிறக்கிட்டோம், வேற பிறக்கிட்டோம்.
பீஸ் பீஸா கட்டல.
எத உருளைக்கிழங்கையா?
இப்படி இப்படி வெட்டல.
ஓ அங்க வந்து நான் எப்படி நான் எடுப்பேன்?
வெட்டி கட்டுறேன், வெட்டி கட்டுறதா
எத
அவ்வளவு தூரம் போட்டா உண்மை நீ இங்க அங்கிருந்து எட்டுவா.
வெட்டுற மாதிரி வெட்டி இப்படி வெட்டு பீஸ் பீஸ்.
கரண்டி சுடுதுல பொக்குல என்னத்த சுவாத.
இல்ல கையில வெட்டுறதே வெட்டுறதே தெரியலையே.
யாரு
ஏன் கண்டக்கிட்டு தானே வரும்.
வேற உடச்சு போடு, வேற உடச்சு போடு.
அம்மா வெட்டுதல்ல.
தம்பி கொதிக்க வச்சிட்டிய,
சின்ன சின்னதா வெட்டு, சின்ன சின்னதா
ஆமா
தண்ணி காணாதுல சோத்துக்கு
வெட்டு. ஒல்லி ஒல்லியா வெட்டல, ஒல்லி ஒல்லி.
இந்த தண்ணி ஊத்திருக்கோம்.
வேவாதுல.
இந்த இப்போ தண்ணி வந்தா தண்ணி விழுந்த மண்ணா இருக்க.
ஏ கரிசி தண்ணி உண்டா? இல்ல கரிசி கொண்டோ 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 கொண்டோ.
மூடி மூடி மூடி.
ஏய் இதெல்லாம் எப்படி விட்ட இசைக்கு? இது எப்படி விட்ட?
தாத்தா தாத்தா நான் சொல்லி தரேன், சொல்லி தரேன்,
கைட்டு தான் வெட்டுவாங்க எல்லாரும், கால் தான் வெட்டுவாங்க.
கைட்டு கைட்டு விட்டாங்கன்னா தெரியும்.
சொல்லி தரேன் மேல சொல்லி தரேன். இப்படி மேல வச்சுட்டு இப்படி அமுக்குனா
அப்படி விட்டு விடாதே.
இப்படி இப்படி வெட்டி.
Nineties கிட்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு வந்து கண்டிப்பாக பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. அந்த இந்த வீடியோ எடுக்குன்னு சொல்லும் போதே எனக்கு ஒரு எக்ஸைட்டடாக இருந்துச்சு.
வரு பாருல,
அது மாதிரி தான் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா அப்போ உள்ள சாப்பாடு வந்து இப்போ சாப்பிட்றது வந்து கொஞ்சம் ரேர் தான். இவங்க அப்போ உள்ள சாப்பாடை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
வெந்துட்டா வேவலையா?
வெந்துட்டா வேவலையும் கூட பார்க்க வேவலை, அரிசியா இருக்கு, அரிசியா இருக்கு.
வேவலையா?
கொஞ்சம் அரிசியா இருக்கே.
லாஸ்ட் வரைக்கும் இருந்து இந்த வீடியோ பாருங்க.
அப்போ அப்போ ஓடி.
அவங்கள வச்சு நம்ம ஃபன் பண்றோம் பண்றோம்.
ஏ அல்ல அதுல
ஏதாட்டும் ஹெல்ப் பண்ணுமான்னு கேட்டேன் வந்தோடனே. எதுவுமே நீ பண்ணக்கூடாது, நீ வீடியோ மட்டும் எடுத்து போயிட்டே இரு, சேனலில் ஒழுங்காக வந்துடணும், இல்லைன்னா உனக்கு மரியாதையே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எல்லாமே அவங்க தான் பார்க்காங்க. யாரும் கமெண்ட்ல கழுவி ஊற்றுறாங்க, சின்ன பையங்களுக்கு கஷ்டப்படுறாங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கழுவி ஊற்றுறாதீங்க. அவங்க தான் எல்லாமே பண்ணுறேன்னு அந்த இந்த இந்த டீம் கட்டி வந்தான் நினைக்கிறேன். சொன்னேன், ஆ இந்த இந்த ஒன்று காட்டணும் அவன் தான் சொன்னான்.
இல்லை தண்ணி கலந்து நிக்கிறேன். எவரு
தண்ணி ஊத்த ஓடு.
இவன் சமையல் மாஸ்டர் சோத்து சோழி முடிச்சிடான்னு நினைக்கிறேன்.
சமையல் மாஸ்டர் என்ன மாஸ்டர்?
தண்ணி இல்ல புள்ளப்பா. நான் தண்ணி கொஞ்சம் நம்ம ஊர்ல தண்ணி இருந்தா தண்ணி கொஞ்சம் நம்ம ஊர்ல எப்படி?
எதுவுமே பேச முடியாது, எதுவுமே பேச முடியாது.
ஒரு இடத்துல தண்ணி வர
இல்ல
தண்ணி பஞ்சம்னா சோத்து கூட தண்ணி இல்லை தம்பி.
ஆமா கூட தண்ணி இல்ல.
கூட தண்ணி இல்ல.
ஏ அப்பா அவ்வளோ காடு போக வேண்டியலா?
ஆமாப்பா. சே
சரி ஒரு ஆள் தண்ணி பிடிச்சாங்க, தண்ணி இல்லைல்ல.
ஏ தண்ணி இல்ல, சோறு ரொம்ப போயிருவோம்.
ஏ சோறு சோழி முடிச்சிருவான் அவன். ஏ தண்ணி கொட்டா தம்பி,
ஏ சோறு சோறு கழுவுது.
ஏ டொக்கு தண்ணி கொட்டுவா.
ஏ டொக்கு தம்பி டக்கு வா.
தண்ணி எங்கப்பா? தண்ணி கொஞ்சம் என்ன செய்ய, சோறு நம்ம தான் பொங்கணும், மத்தவங்க பொங்க தெரியாது.
ஏ டக்கு
ஆமா எதுக்கு இந்த காட்டை சூஸ் பண்ணீங்க?
காட்டுலதான் வச முடியும்.
இல்லை வேற இடமே இல்லையா?
நானா இங்கதான்.
இவ்வளோ காட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கீங்க. அன்னைக்கு சாமியாட்டத்தை போட்டு பூட்டு பூட்டு பூட்டிட்டு இருந்தியே.
ஆமா
ஆ இன்னைக்கு காட்டுக்குள்ள வந்து சமையல் பண்றீங்க.
ஏ கசந்தா தண்ணி குடிச்சோம்.
ஏ தண்ணி இல்லல.
கருப்பு வா. நான் வெட்டுது நான் வெட்டுது.
நான் மட்டும் நீ அது பண்ணு அது பண்ணு.
ஏ தண்ணி கொட்டுவாங்க, தண்ணி இல்ல அங்க பாரு. அவனும் சோறு சோழி முடிஞ்சு.
இல்லை தண்ணி போ போட்டா தம்பி சபரி
வா கசந்து.
தம்பி இந்த காயில இதில் போட, அதுக்குள்ள அதுக்குள்ள போட்டு
நீ இதுக்குள்ளேயே போட வேண்டியதான். இதுக்குள்ள சோத்துக்குள்ள கலவை
இதான் சாப்பாடா?
அதான் சாப்பாடு.
குழம்பு குழம்பு
இதான் கூட்டாஞ்சோரா?
ஆமா இதான் கூட்டாஞ்சோறு.
நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல?
சம்முன்றமா டேஸ்ட் வந்தனா
சரி ரைட், உங்களோட விருப்பம். என்னமோ சரிதான், திங்கிறதுக்கு உப்பு உப்பு காரம் கரெக்டாக இருந்தா சரிதான்.
அரண்டு போயிருவேன்.
உப்பு வந்துட்டான்.
இப்ப
நான் வந்தோன்னே அதுதான் செக் பண்ணேன். தம்பி இதெல்லாம் போடலையா? இது என்னது பருப்பு?
பருப்பு போடணும்.
அது உள்ளே போட்டுருவியோ?
ஆ
அப்போ இப்பவுமே போட்டது வேகும்.
தனியா வேக வைக்கணும்ல.
தனியாக வேக வச்சு போடுறதுக்கு விடிஞ்சு போவோம். இது மொத்தமாக போட்டு கழுதிய எல்லாத்தையும் போடுங்கல்ல, எல்லாத்தையும் போடு. கழுதிய அலசனும்ல அலசி போடல.
அவன் தண்ணி கொண்டாதான் அலச. ஊர்ல வேற தண்ணி கொஞ்சம். ஏ எனக்கு தெரியும். ஐயே
யூடியூப் சேனல்ல தண்ணி வர வைங்கம்மா.
யூடியூப் சேனல்லேருந்து தண்ணி வர வைக்கணுமா? பைப்ல இருந்தாலும் தண்ணி வரும், யூடியூப் சேனல்ல இருந்து தண்ணி வரும்.
நீ ஏதாச்சும் சொன்னா கூட அவங்க செய்வாங்கல்ல.
ஆமா தம்பி, கண்டிப்பா தம்பி போட்டுருந்தேன்
தண்ணி தண்ணி வர வைங்க.
போட்டுரும் தம்பி. தாத்தா தாத்தா கொஞ்சம் தண்ணி கூடு அப்படின்னு சொல்லி
தாத்தா தாத்தா பொடி கூடு. ஏ தண்ணி இல்ல, தண்ணி இல்ல,
இல்லை சோழி முடிச்சான் குலசப்பா. இல்லை தம்பி சோழி முடிச்சான் அவன்,
தண்ணி இல்ல.
உழைச்சிட்டான், கிண்டிக்கிட்டே இருக்கான் வந்ததுல இருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
குழஞ்சிட்டாங்க.
என்னென்ன சொல்றீங்க?
அரிசி என்னல எங்க இருந்து ரேட்டு வந்தா?
இல்ல நோக்குனா பையன் அந்த நோக்குனா பையன் எங்க இருந்தா வந்து களவாண்டிட்டு வந்துட்டான்.
அதான் தண்ணி ஊத்து தண்ணி ஊத்துன்னா தண்ணி பாரு எப்படி வச்சிருக்கான் பாரு.
சரி இறக்கிருமா வரங்காட்டியும்.
இறக்கி கவுத்தி போடதான் செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆமா கவுத்தி போட்டுற வேண்டியதான்.
ஏய் இறக்காதியா? சரி வை வை இறக்கி வை.
வேற அவ்வளவுதான் குழஞ்சிரும்.
தம்பி வந்துட்டலா?
ஆமாண்ணே
ஆ ரைட்டு. இந்த இது பஜ்ஜி பஜ்ஜி போடுறதுக்கு இதை ரெடி பண்ணுங்க. இல்லை காய் போட்டுருமா?
காய் போட்டுருங்கண்ணே, லேட்டாகுது.
உள்ள வடை வடை இதெல்லாம் கிடக்கு பொருள் எடுல இல்ல பருப்பு நினைச்சு விட்டுருக்கல.
அது என்னதுல
இதுல கிடக்கு
இவரு இது என்னதுல இது என்னதுல
பாரு
நல்லா பாயசம் மாதிரி கிண்டுதாங்கள. கொண்டாளா கொண்டாளா.
பால் பாயசம்,
பருப்பாயசம்
ஏல
பால் பாயசம்.
பருப்பாயசம் ஓடுற கூட பருப்பு தான் பருப்பு.
இது கிண்டுற ஏட்டியும்.
லைட்டா அச்சு வெல்லம் போடு, பாயசம் தான்.
ஆமா
சக்கரா பொங்கல்.
பழம்
தம்பி காய் எடுத்து போட்டு கரெக்டா இருக்கும். ஏன்னா இவன் தண்ணி மறுபடியும் தண்ணி இல்ல ஒரு பத்து நட ஊத்திருப்பாளா வத்தி வத்தி தண்ணி.
இல்ல அடி புடிச்சிட்டு நான் என்ன செய்ய?
இல்ல அதுக்கு தண்ணி தண்ணி ஊத்திட்டு இருக்க.
அப்ப என்ன செய்ய?
சே நானும் சாப்பிடவே மாட்டேன்ப்பா, நீங்க தான் சாப்பிடணும். தம்பி காய எட்டு வா, காய போடு
ஆ நான் உங்களை உட்கார வச்சிருவோம்ல.
கரைச்சி வாயில்
போடு எடுத்து போடு.
ம் வாயில திணிச்சு வச்சிருவோம்ல.
ஏ கத்தி இருக்கத கத்தி. ஐயோ கடவுளே,
வாயில்
கட்டி போட்டு கொலை பண்ண போறியா?
கத்தியோட சேர்த்து போடுதானே. இரு இரு, தூசும் துரும்பும் வச்சுக்கிட்டு. சே போடு போடு.
சாச்சா சிச்சில இங்க சொல்லுவாங்க.
இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாம்
எல்லாரும் வாங்க.
இன்னைக்கு எனத்தை பிடிக்க ஒன்னையும் பிடிக்க முடியாது போலயே.
கூட பிடிக்கலாம், எலி பிடிக்கலாம், நரி பிடிக்கலாம்.
அதைத்தான் பிடிக்கணும் உங்க கூட வந்தா.
போதும் போதும், தண்ணி ஊத்திட்டு வெளியே ஊத்து.
ஆ போதும் போதும் போதும். இப்போ அடுத்து என்ன போட போறியா? நைட்டா தூக்காமி சாம்பார் பொடி. அடுத்து அடுத்து வேற என்னது?
சாம்பார் பாட்டி
அடுத்து என்னது? மஞ்சள் தூளா?
மஞ்சள் தூள் கல்லக்க போப்பதுன்னா
தண்ணி பத்து
மாத்தி மாத்தி
போட்டா
நல்லா இது சமையல் பண்ணி தம்பி சாப்பிட்டுட்டு அங்கிட்டா ஓடதான் செய்யணும் நினைக்கிறேன். போடு போடு.
போடு.
அது நிச்சயம்.
என்ன சாம்பார் பொடியாது?
ஆமா
அடுத்த அடுத்த கிண்டு தைலியா. இது என்னது? மஞ்சள் பொடி கம்மியா போடு.
மஞ்சப்பொடி
மஞ்சள் பொடி ரொம்ப போட்டு மஞ்சள் காம வந்துடும்.
லைட்டா போடு.
உட
ஏ தீய வை, தீய வை நீ
இதுல கொஞ்சம் குப்பை
தம்பி. தீய வையில காய் வந்திருக்காது.
குப்பை
கரிசி எல்லாத்துட்டையும் தான் சொல்லுவாங்க. நீ
இவதான் பாடுதுட்டா.
இல்ல தீய ஒழுங்கா வைக்கல. ஏய் தீய வையிலங்க.
இவதான் போட
எப்ப நாங்க கூட இப்படி ஃபன் பண்ணது கிடையாது. நைன்டிஸ் கிட்ஸ்ல.
போடுது இல்ல. கை வந்துட்டான்.
அப்புன்னு பாத்து விட்டானே.
ஏ சட்டி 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 எடுத்து எடுத்து கல்லு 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 வைல.
எப்படி வைக்க?
இதெங்க இந்த துணி எடுத்து இறக்கு முதல்ல.
எதுவும் இல்ல, எதுவும் இல்ல.
சரி ட்ரௌசர் கலத்து. இல்லை துணியங்களை எடுக்கிறதுக்கு
ஏ பேப்பருங்க
கலத்து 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 கலத்து
அடாடாடாடா ஓடதான் விடுறாங்க இப்படி.
கலத்துல
என்ன தொப்பி?
இளையிருமே. நான் சோறு
பருப்பு சோறு.
நீ அதை உட, நீ அதை ஓடல, அதை உடைக்க சொன்னா
இல்லை தம்பி கொஞ்சம் தீ வைங்களே.
Yes bro.
This is bro.
வேற களவண்டு போயாச்சு. போங்க, நாளைக்கு வாங்க.
இப்போ இப்போ வேற படிச்சுட்டு வாங்க.
ஓடி
நான் கஷ்டம் போயிட்டு
ஆ வாங்க. இந்தா இப்போ
சோறு நல்லா வந்திருக்கு. நான் இந்தா மஞ்சள் பொடி போட்டதுனால நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
உருளைக்கிழங்கு அப்புறம் சோறு.
சும்மா தின்னு
எல்லாம் சத்துதான் என்னண்ணே?
கல்லு சரிதே.
கல்லு தெரியுதுப்பா.
பாருங்க என்ன குத்து குத்து கூடுறான்.
இங்க வா, அவன் என்னமோ பண்ணிட்டு இருக்கான் பாரு. தம்பி ராஜுக்குட்டி தங்க புள்ள என்னமோ பண்ணுதிய?
எடு கொஞ்சம்.
சத்துமா வா.
இந்த இந்த
எல்லாமா போட்டியா?
கேப்ப மாவு போட்டிருக்க ஆளு.
தட்டு உனக்கு தானே, வேற யாருக்கு? ம் கொண்டா.
போதுமா தம்பி?
என்ன எதுல வச்சுலாம் சாப்பிட? ஒண்ணு இலை கொண்டு வரல,
கதைகளு சமையல் எல்லாம் பண்ணியாச்சு, சாப்பிட்றதுக்கு இலை கொண்டு வரலையா?
சாப்பாடு ஒண்ணு வல்றல இல்ல. இது நல்லா கழுவிட்டு தண்ணி ஊத்தி தொளிச்சு தின்ன வேண்டிதான்.
கொளுத்து கொளுத்து கொளுத்து.
மஞ்சள் எடுத்துங்க.
மண் சோறு
சரியா போச்சு.
உங்களை வச்சுக்கிட்டு என்ன செய்ய?
தண்ணியாக்கிட்டாளா?
என்னது?
இல்ல தக்க தக்கியா வருது.
இந்த mugesh தான் தண்ணி நிறைய ஊத்தி விட்டாங்க.
வேண்டாத வேலையை பார்த்துட்டேன் முகேசனே.
தண்ணி
போத்தா போயிடுற.
தூக்கிட்டு ஆமா போதும் போதும்.
என்ன கரண்டி
ரொம்ப தண்ணியாக்கிட்டாங்களே,
ஒரு முயலாயிரும்
ரொம்ப தண்ணி ஆயிட்டு
மாவி பிடிக்கல.
மேல வைக்கணும்.
இது வாழை பஜ்ஜி மாவா வேற என்ன?
இந்த மாதிரிதான் இருக்கும்.
பத்து மணி மஞ்சள் மணி பிரியா ஏல.
என்ன கழிக்கிற?
ஏன் இவன் வேற பையன் கட்டுதான். மெதுவா ஊத்து மெதுவா ஊத்து, போடு வா போடு.
எடே மஞ்சக்கமலம் தான் இருந்துராம மஞ்சக்கமா.
சரி ரைட்டு போதும் வா வா.
வா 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 பச்சி பச்சி
பஜ்ஜி பஜ்ஜி வை, தீ வை தீ வை.
நீ பாரு கண்டிப்பா பாரு.
ஏல புடிச்சா
சோறு சோறு சோறு
சோறு சோறு சோறு சோறுக்குள்ள போகுதுல.
சோறு.
சோறு மாதிரி சோறு மாதிரி
போயிட்டு இல்ல.
உள்ளதான் போயிட்டு சாப்பிட்டு
ஏ சீக்கிரம் வரவும்
ஃபுல்லா ஊத்தணுமா?
ஃபுல்லா இது குத்துரும். mugesh போதுண்ணே, அடுத்து பாத்துக்கலாம்.
ஏன்?
கையில தெரிக்கிறோம், கையில தெரிக்கிறோம்.
ஆ போதுண்ணே.
ஆ சரி சரி சரி. ஆ சரி, பச்சி முங்கணுமா தம்பி? அப்போ தான் வரும்.
இல்லண்ணே என்ன பாதி இதாயிருண்ணே.
இது என்னதுல? ஆ?
ஏய் என்னத்தையோ கிண்டி வச்சிருக்கான். பச்சி வந்தா சரிதான். தண்ணியா ஊத்தி கலக்கி அடிச்சு வச்சிருக்காங்க.
சீக்கிரம் சீக்கிரம் குண்டா, அப்படி குண்டல நான் உடச்சுக்கிட்டேன். சீக்கிரம் குண்டா.
இல்ல இல்ல, அடுப்புல அடுப்புல இல்ல.
விரவு வச்சுக்கிட்டே இரு.
இல்ல இல்ல தொப்பைய தூக்கி
ஏய், விரவு விரவு நிறைய வச்சுக்கிட்டே இரு. இது இது எங்க பாரு. இல்ல பஜ்ஜி இது இப்போ வாழைக்காய் போட்டோம்ல, பஜ்ஜி எதுல போடணும்னா இதுல போடணுமா?
செத்த பையில இங்க வச்சு நார பையில இதுல வச்சு போடணும்.
எப்படி போடுறதா போடல மேல நின்னுட்டு.
ஓடி யாராட்டு வைங்க.
பச்சுமாவே இல்லையே, வாழைக்காய் மட்டும் போட மாதிரி இருக்கு.
சும்மாவே இல்ல இல்ல.
சரி நான் போடுறதா?
ஒண்ணும் மரம் வேண்டாம், நீ பேசாம இரு. சீட்டாயிரும் சொல்லு.
எங்கிட்ட எங்கிட்ட உள்ள தின்னுமா? எப்பா உள்ள தின்னுமா?
சும்மா தம்பி அப்படி போடக்கூடாது, மூஞ்சில
இந்தா இங்க இருந்து
நைஸா போடு.
பட்டிரும், மூஞ்சில பட்டு.
இதோ லைஸா இப்படி போடணும், வலிக்கிட்டு போடுற மாதிரி. நல்ல மாவு கரைச்சிக்கா, அப்படி வச்சுக்க. மாவு நல்ல வச்சுக்க.
மாவு நல்லா எடு, தண்ணி நிறைய ஊற்றியாச்சு.
போறதா?
இரு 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 தம்பி, நீ போய் கையில போ, நீ போ ஓடு.
யாருக்கா? வேற தனிதா
நீ தண்ணி கலாய்க்கிறாங்க நினைக்கிறான், உரைச்சிக்கின்னு அவ்வளவுதான் போயிட்டு.
ஏ என்னப்பா ரெடி ஆயிட்டா? இப்படி சட்டுன்னு பஜ்ஜி போடு, பச்சை இல்ல.
ரெடி ஆயிட்டு வாழைக்காய் இல்லை பார்த்துக்கோ, ஆனா மாவு மட்டும் நிறைய இருக்கு.
ஆ. சரி, இது என்னது இது? கோரி ஊத்த அபிஷேகமா?
இது நம்ம ஸ்டைல் பஜ்ஜி.
நான் சொன்னா நல்லா சொல்லிருக்கலாம்.
பஜ்ஜி பஜ்ஜி மாதிரி இருக்கா?
பச்சையை செத்துக்கிட்டு தான் இருக்கு.
இந்த மாதிரி தம்பி வாழைக்காய் கம்மியா இருக்குல்ல, பஜ்ஜி மாவு நிறைய இருக்குல்ல.
தின்றீங்களா? வாழைக்காய் கம்மியா இருக்கா? நீ
என்னடா நடக்குதுங்க?
இது என்னது?
ஊத்திக்க
ஊத்தி விடுங்க,
ஊத்தணும். ஏய் ஏ வேண்டாம், சும்மா இரு.
இல்ல ஊத்தி அப்படியே கிண்டி விட்டுருங்க.
கிண்டி விட்டுருங்க.
கிண்டி விட்டா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நான் சாப்பிட நல்லா இருக்கும்.
இத நீனே ஊத்துவாங்க கையால. ஏ மெத ஊத்துல மெத.
இல்ல நானே
இது அபிஷேகமா பண்றோம்.
வேண்டாங்க, கம்மி இருந்தாங்க
இது என்னல செய்யணும்? இத
கிண்டி விட்டுரும்.
தீய வச்சாலே கிண்ட முடியும்.
தீவை நீனு.
ஏன்னா இது எந்த
தம்பி சாப்பாடு வச்சாச்சு, பச்சி பொரிச்சாச்சு, இனிப்புக்கு ஒரு கேசரி வேணும்ல, அதான் கேசரி வந்தா கேசரி பாருங்க எல்லாரும்.
செம்மையா இருக்கே.
கேசரி தான் சொல்லுமா?
கேசரி தான் வாழைக்காய் கேசரி.
இங்க அப்படியே வரவா இருக்குமே.
இந்தியாவிலேயே நம்ம மட்டும்தான் வாழைக்காய் கேசரி பண்ணியிருக்கோம்.
தீ உள்ளேரியில.
இனிப்பு போட்டு வாழை கேட்கிற சரி ரெடி
ஊத்துல
மாவா இருக்கு.
நல்லா தான்
போ போ போ. இதில் ஊற்று, இதில் ஊற்று. மாவு மாவு மாதிரி தான் இருக்கும். ஊத்து ஊத்துல. நான் இப்போ நான் தான் சொதப்பணும்னா நான் வர்றதுக்கு முன்னாடி இவங்க சொதப்பிருப்பாங்களா எதுவுமே தெரியல, ஒண்ணுமே எனக்கு புரியல. ஆனா இந்த பச்சு மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஏ பத்து கிலோன்றா பத்து கிலோன்றா.
இந்த பஜ்ஜி மட்டும் கொஞ்சம் நல்லா வந்துருக்கு. ம் சாப்பிடும். நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு சாப்பாடு மட்டும் தான். வாங்க சாப்பிட்டோம். கேசரி ரெடி ஆயிட்டா தம்பி? ரைட், ஓகே வாங்க
ம்
தம்பி. நீங்கள் ரெண்டு அந்த இதில் சாப்பிடுங்க. நம்ம நாலு பேர், நல்ல நாலு பேர் இல்லை.
என்ன வாழைக்கு நிறைய வாங்கும் போது.
ஆமாண்டா.